பிரபல நடிகர் கோட்டா சீனிவாச ராவ் காலமாயிருக்காருன்னு செய்திகள் வெளியாகிருக்கு. இவருக்கு வயது 83. கொஞ்ச நாளாவே உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டு இருந்தாரு. தமிழ்ல 2003 வெளியான சாமி படத்துல வில்லனா இவரு நடிச்சாரு. பிரபலமான நடிகரா இவரு அப்ப வலம் வந்துட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம குத்து, ஜோர், ஏய், திருப்பாச்சி, பரமசிவன், சத்யம், கோ, சாமி 2, காத்தாடி இப்படி நிறைய படத்துல நடிச்சாரு. ஏற்ற இறக்கத்தோட அவரு பேசுற வசனங்கள் தமிழ்ல ரொம்பவே புகழ்பெற்ற வசனங்கள் அப்படின்னு சொல்லலாம். சாமி படத்துல இடம்பெற்ற வசனங்கள் இன்னைக்கு வரைக்குமே ரொம்ப பிரபலமா இருக்கு. அதே மாதிரி விஜய் அவர் நடிச்ச திருப்பாச்சி படத்துல கோட்டா சீனிவாசராவ் ஏத்த சனிய சகட அப்படிங்கிற கதாபாத்திரமும் நல்ல வரவேற்பை கொடுத்திருந்துச்சு. வில்லன் கதாபாத்திரம் தவிர்த்து பல்வேறு குணச்சித்திர நகைச்சுவை கதாபாத்திரங்களையும் அவர் நடிச்சிருக்காரு. ஆளினால் அழகுராஜா படத்துல பெண் வேடமிட்ட சந்தானத்தோட கோட்டா சீனிவாசராவ் நடித்த காட்சிகளை தமிழ் ரசிகர்களால மறக்கவே முடியாது. இவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சுங்க. அதனால சினிமாவில இருந்து ஒதுங்கி இருந்தாரு. வயது மூப்பாலத உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டு இருந்தாரு. சில தினங்களுக்கு முன்னாடி மெலிந்த உடலோட ஒரு புகைப்படம் இவரோடது சமூக வலைதளத்துல வைரலாச்சு. அப்பவே இவரை பார்த்து எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆனாங்க. கம்பீரமா வில்லனா அவ்வளோ நல்லா நடிச்ச சீனிவாசராவா இது இப்படி இருக்காரு, என்னாச்சு அவருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அப்பவே அவரு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, வயது மூப்பும் சேர்ந்து இருந்ததுனால சிகிச்சைகள் எல்லாம் எடுத்துட்டு தான் இருந்திருக்காரு. அவரோட புகைப்படம் வெளியானப்ப அது பயங்கரமா வைரலாச்சு. அதை பார்த்து ரசிகர்கள் அவரை பத்தி நலன் விசாரிக்கவும் ஆரம்பிச்சாங்க. இந்த நிலையில 83 வயதான இவரு ஹைதராபாத்ல இருக்க அவரோட வீட்டுல காலமாயிருக்காரு. அவரோட மறைவுக்கு பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. நடிகர் விஷ்ணு மஞ்சு வெளியிட்ட இரங்கல் பதிவுல ஸ்ரீ கோட்டா சீனிவாஸ் அவர்கள் மறைவால் என் இதயம் கனத்து விட்டது. அற்புதமான நடிகர், ஈடு இணையற்ற திறமைசாலிதான். நான் நடிச்ச ஒவ்வொரு காட்சியும் ஒளிர செய்த ஒரு மனிதர். அது தீவிரமான கதாபாத்திரமா இருந்தாலும் சரி, வில்லனா இருந்தாலும் சரி, நகைச்சுவை வேடமா இருந்தாலும் சரி, ஒரு சிலருக்கு மட்டும் கிடைக்கிற அரிய திறமைன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவர் இந்த ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. பிரபலங்கள் நிறைய பேர் போய் நேர்ல அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. நிறைய பேர் சமூக வலைதளத்திலையும் இரங்கல் பதிவை பதிவிட்டு இருக்காங்க. கோட்டா சீனிவாஸ் ராவ் அவரு நல்ல திறமையான நடிகர். அவரு மாதிரி ஒரு நடிகர் இனி கிடைக்க மாட்டாங்க. அவங்களோட குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.